வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வந்து டயபெட்டிஸ்க்கு நிறைய டிப்ஸ் பார்த்துருக்கோம் இது வரைக்கும். அதில் வந்து இன்றைக்கி ஒன்று பார்க்க போகிறது புதுமையான ஒரு டிப்ஸ் நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா, ரொம்ப ஈஸியானதும் ஆனால் புதுமையானதும் கூட இது. இதுக்கு நம்மளுக்கு முக்கியமாக தேவைப்படுறது கொய்யா இலை, அந்த மாங்காய் இலை, இது ரெண்டு தான். இந்த மாங்காய் இலையில் முக்கியமாக என்ன வைட்டமின்ஸ் மினரல்ஸ் இருக்குதுன்னு சொல்லி பார்த்தோம்னா, vitamin A, vitamin B, vitamin C இருக்குது, அண்ட் ஈயும் இருக்குது இதில். அப்புறம் வந்து மினரல்ஸில் பார்த்திங்கன்னா பொட்டாசியம் இருக்குது, மெக்னீஷியம் இருக்குது, கால்சியம் இருக்குது, அயன் இருக்குது, ஃபாஸ்பரஸ் இருக்குது. அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட்ஸில் சம்மந்தப்பட்ட ஃப்ளவனாய்ட்ஸ் இருக்குது, ஃபெனால்ஸ் இருக்குது, டெர்ஃபனாய்ட்ஸ் இருக்குது. அப்புறம் வந்து கா ஒரு காம்பவுண்ட் வந்து மேஞ்சிஃபெரின் அப்படின்வாங்க. இது வந்து அதிகமாக அந்த மர ஸ்டெம்மில் தான் இருக்கும், ஆனால் லீவ்ஸ்லேயும் மேஞ்சிஃபெரின் இருக்குது. இது எல்லாம் சேம் தான் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொய்யா இலையிலையும் இருக்குது. அதனால தான் கொய்யா இலையும் மாங்காய் இலையும் நம்மளுக்கு முக்கியமாக தேவைப்படுறது இதில். அப்புறமா வந்து குரோமியம் வந்து கண்டிப்பாக வந்து குரோமியம் ரிச் ஃபுட்ஸ் வந்து நம்மளுக்கு நம்ம எடுத்துக்கணும் கண்டிப்பாக. இந்த ரெண்டு இலையும் வச்சுக்கோங்க. இது என்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன். நம்ம குரோமியம் ரிச் ஃபுட்ஸை வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டாவே டயபெட்டிஸ் வந்து நார்மலுக்கு வர ஆரம்பிச்சிடும் கொஞ்சம் கொஞ்சமாக. அந்த குரோமியம் ரிச் ஃபுட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெஜிடேரியனில் வந்து ப்ரோக்கோலி, அப்புறம் வந்து பீன்ஸ். குரோமியம் ரிச் வெஜிடபிள்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அதிகமான வந்து நூல்கோலில் இருக்குது, அப்புறம் வந்து கோவக்காயில் இருக்குது, அப்புறம் வந்து கேபேஜில் இருக்குது, ப்ரோக்கோலியில் இருக்குது. இது மாதிரி சில ஐட்டம்ஸ் இருக்குது. நீங்கள் கூகுள் பண்ணி கூட பார்த்துக்கலாம் எது எதுலெல்லாம் குரோமியம் அதிகமாக இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு அந்த குரோமியம் ரிச் ஃபுட்ஸை வந்து எடுத்துக்க ஆரம்பிக்கலாம். குரோமியம் குறையிறதுனால தான் நம்மளுக்கு வந்து பேங்க்ரியாஸ்க்கு சரியாக வேலை செய்யாமல் போகிறதுக்கு காரணமாகவும் இருக்குது. அதுவும் ஒரு ஒன் ஆஃப் the reason. அதனால் குரோமியம் ரிச் ஃபுட்டை நம்ம எடுத்துகிட்டு வந்தோம்னா ரொம்ப நல்லதாக இருக்கும். நம்மளுக்கு தெரியும் நிறைய டயபெட்டிஸ்க்கு வந்து என்னென்ன வந்து கை வைத்தியங்கள் சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம் கை வைத்தியமான்றது வந்து தெரியும். வெந்தயத்தை வந்து நைட்டில் வந்து ஊற வச்சு காலையில் அந்த தண்ணியை குடித்தோன்னா அது ரொம்ப நல்லது டயபெட்டிஸ்க்கு. அதே மாதிரி வெறும் நாவற்பழ கொட்டையை நம்ம வந்து அந்த பவுடரை ஊற வச்சு அதை எடுத்தாலும் ரொம்ப நல்லது. அப்புறம் வந்து ஆவாரம் பழ ஆவாரம் பூ ஆவாரம் பூவை வந்து ஒரு டிகாஷனாக போட்டு அதை குடித்தாலும் நல்லது. இந்த மாதிரி பல விஷயங்கள். நூல்கோலும் கோவக்காவும் ரெண்டும் கலந்து ஒரு ஜூஸ் போட்டு அந்த ஜூஸை வடிகட்டி காலையில் குடித்தோன்னா அது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி பல விஷயங்கள் நம்ம பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். வாழ்க்கையில் வந்து நமக்கு சாப்பிட்ற உணவுகளே வந்து பல பலருக்கு வந்து இன்றைக்கி வில்லேஜ்லேருந்து எல்லாருக்குமே தெரியும் இதெல்லாம் நல்லது அப்படின்ற விஷயம். அந்த மாதிரி தான் நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து இன்றைக்கி நம்ம சொல்ல போகிறது என்னென்னா, ரொம்ப ஈஸியான ஒரு tips, hundred and one percent எடுத்துக்கலாம். இதை இதை வந்து அந்த அளவுக்கு வேலை செய்யும். ஒரு நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இது வேலை செய்யுதா இல்லையான்றதை கமெண்ட்ஸில் போடுங்க. நாற்பத்தெட்டு நாள் எடுக்கணும், ஆனால் அப்போ தான் உங்களுக்கு அந்த ரிசல்ட் தெரியும். இது வந்து நான் ஒரு அளவுக்கு சொல்கிறது என்னென்னா, மூணு கடுக்காய் எடுத்துக்கோங்க, மூணு நாவற்பழ கொட்டை எடுத்துக்கோங்க, மூணு தாண்டிக்காய் எடுத்துக்கோங்க. இதில் மூணு கடுக்காயை வந்து நல்லா இடித்து அந்த உள்ளே உள்ள கொட்டையை எடுத்துகிட்டு தோல் மட்டும் எடுத்துக்கோங்க. நல்லா பிச்சு பிச்சு தோல் எடுத்துக்கோங்க. அதேமாதிரி வந்து மூணு நாவற்பழ கொட்டை போதும் எடுத்துக்கோங்க. மூணு தாண்டிக்காயை நசுக்கிக்கோங்க, வச்சுக்கோங்க. மூணுத்தையுமே என்ன பண்ணணும், நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்துக்கிட்டு பொடி பண்ணிக்கோங்க. இந்த நல்லா பவுடர் பண்ணிக்கோங்க. நான் மூணு மூணுன்னு சொன்னது வந்து ஒரே ஈக்குவல் குவான்டிட்டிக்கு அந்த அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டால் போதும். நீங்கள் வந்து இப்போ ஒரு பத்து பத்து எடுத்துக்கிட்டாலும் உங்கள் இஷ்டம். நான் ஒரு அளவுக்காக மூணு மூணுன்னு சொல்லிட்டேன். ஆனால் மூணுமே ஒரே ஈக்குவல் அளவு இருக்கணும். அதுதான் இங்கே வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இதை மூணுத்தையும் நல்லா வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இதை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, மாங்காய் இலை, மாவிலை இலசு இலை இருக்கும் பார்த்திங்களா, அந்த இலை இலை வந்து ஒரு மூணு இலை, கொய்யா இலை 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 மூணு கொய்யா இலை போட்டு ஒரு தண்ணி கொஞ்சம் விட்டு ஒரு அரை ஸ்பூன் வந்து இந்த பவுடர் இருக்கும் இல்லையா நம்மக்கிட்ட, இந்த கடுக்காய் நாவற்பழம் தாண்டிக்காய் மூணையும் வறுத்து பொடி பண்ண பவுடர் இருக்கும் இல்லையா, அந்த பவுடரை ஒரு அரை ஸ்பூன் போட்டு இந்த மாவிலையும் கொய்யாலையும் போட்டு தண்ணியில் ஒரு கிளாஸ் தண்ணி விட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா டீ டிகாஷன் ஆகும். இது வரைக்கும் நம்ம என்ன பண்ணியிருப்போம்னா, மாவிலை தனியாக குடிச்சிருப்போம், கொய்யாலையும் தனியாக குடிச்சிருப்போம் இல்லையா, கஷாயம் போட்டு. இப்போ வந்து நம்ம மாவிலையும் கொய்யாலையும் போட்டு இந்த பவுடரையும் ஒரு அரை ஸ்பூன் போட்டு நல்லா கொதிக்க வச்சு டிகாஷன் ஆக்கி நல்லா நம்மளுக்கே பார்த்தோன்னே தெரியும் அது ஒரு டிகாஷனாக வந்துடும். ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் அப்படி வச்சு நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா போதும். அப்புறமா அதை எடுத்து வடிகட்டி காலையில் சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு கிளாஸ் குடிச்சிடுங்க. மத்தியானம் சாப்பிட்டதுக்கப்புறம் குடிங்க, நைட்டு சாப்பிட்டதுக்கப்புறம் குடிங்க. மூணு வேளையும் சாப்பிட்டதுக்கப்புறம் இதை குடிச்சிக்கிட்டே வந்தீங்கன்னா நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் குடித்து பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் போடுங்க எப்படி வந்து உங்களுக்கு வேலை செய்யுது அப்படின்ற விஷயத்த. இது அந்த அளவுக்கு எஃபெக்டிவாக வேறு இன்சுலின் செய்யக்கூடிய வேலையை விட அதிகமாக வேலை செய்யும். நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், அப்போ தானே உங்களுக்குமே வந்து உங்களுக்கு புரியும். இது ஒன்றும் பெரிய கஷ்டமான வேலை கிடையாது. இதை வந்து நீங்கள் பத்து பத்தாக கூட நீங்கள் வாங்கி இந்த கடுக்காய், நாவற்பழ கொட்டை, தாண்டிக்காய் கொட்டை மூணுத்தையும் பத்து பத்தாக வாங்கி கூட அப்படியே நீங்கள் ப வறுத்து பவுடராக்கி வச்சுக்கலாம். ஏன்னா நாற்பத்தெட்டு நாளைக்கு எவ்வளோ வேணுன்ற அளவுக்கு நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு வேளை மா இலை இல்லை கொய்யா இலை இல்லைன்னா மாவிலை பவுடர் விற்குது, கொய்யா இலை பவுடர் விற்குது. என்ன பண்ணுறீங்க, ஒரு ஸ்பூன் மாவிலை பவுடர், ஒரு ஸ்பூன் கொய்யா இலை பவுடர். இது செகண்டரி ஆப்ஷன். ஏன்னா இல்லை இல்லைங்க மா இலை பச்சை இலையாக கிடைக்கல, கொய்யா இலை பச்சை இலையாக கிடைக்கல அப்படின்னு சொல்கிறவங்களுக்காக இது சொல்லப்படுது. இல்லைன்னா பச்சையாக போடுறது ரொம்ப உத்தமம். பச்சையாக கிடைக்கலன்ற பட்சத்தில் நீங்கள் வந்து இந்த மாதிரி பவுடர்ஸ் போட்டுக்கோங்க. அது வந்து அதுவும் உங்களுக்கு ஈக்குவலி கொஞ்சம் குறைச்சலாக இருந்தாலும் வேலை பண்ணும். பட் அதனால் நீங்கள் ஒன்றும் பயந்துட வேண்டாம். ஸோ இந்த மாதிரி மூணு வேளை வந்து இவ்வளோ எவ்வளோ ஈஸியான டிப்ஸ் பாருங்கள். இது சித்தகுரு கொடுத்த டிப்ஸ் இது. அதனால தான் சொல்கிறேன், அவ்வளோ அத்தன்டிக்காக சொல்கிறேன் நான். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இது எப்படி வேலை செய்யுதுன்றதை வந்து நீங்கள் எங்களுக்கு நாற்பத்தெட்டு நாள் கழித்து கமெண்ட்ஸில் போடுங்க. மறக்காமல் வேணுன்றவங்க இதை செஞ்சு பாருங்கள். எவ்வளவோ டிப்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துக்கலாம். ஆனால் இது சித்தகுரு கொடுத்த டிப்ஸு அந்த அளவுக்கு வேலை செய்யும். இது இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதனுடைய பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு நல்லா தெரியும். ஃபார்ட்டி எயிட் டேஸ் கழித்து எங்களுக்கு கமெண்ட்ஸில் போடுங்க. Thank you for வாட்சிங்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that நாங்கள் போடுற எந்த வீடியோவும் மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.